நமது பூமியின் மறைந்த கிடக்கும் உண்மைகள், தொலைந்த நாகரிகங்களின் ரகசியங்கள், காலம் மறைத்த மர்மங்களை தேடி வரும் பயணம். இதுவே உங்கள் Earth Mysterious Hub. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அடுத்து என்ன வீடியோ போடலாம்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம்.
ஆபரேஷன் பண்ணும்போது சர்ஜன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ற மேல இருக்கிற லைட் பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலான லைட்டுங்க. ஏன்னா அந்த லைட் வந்து ஷேடோஸே உருவாக்காதுங்க. இப்ப நான் அந்த லைட்டை பிளாக் பண்ணனா என் மூஞ்சில ஷேடோ உழுகும். ஆனா இந்த லைட்ல வந்துட்டு ஷேடோவே உழுகாது. எப்படி? யூஸ்வலா லைட் பாத்தீங்கன்னா நேர் பாதையில தான் போகும். அதனால நியாயப்படி பாத்தீங்கன்னா சர்ஜன்ஸோட கை பாத்தீங்கன்னா பாடியில ஷேடோ உருவாக்கணும். ஆனா இந்த சர்ஜிக்கல் லேம்ப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு லைட் பல்பை வச்சு உருவாக்கப்படுறது கிடையாது. நிறைய எல்இடி லைட்ஸ் எல்லாம் சேர்ந்துதான் இந்த ஒரு லேம்ப் உருவாகுது. இன்கேஸ் சர்ஜனோட கை வந்துட்டு கீழே வந்து ஷேடோ உருவாக்கணும், சைட்ல இருக்கிற லேம்ப் எல்லாம் வந்துட்டு இந்த ஷேடோவை மறைச்சிரும். இந்த மாதிரி லைட்டை ஓவர்லாப் பண்ணி ஷேடோவை மற வைக்கிறதுக்கு பேர் தான் ஷேடோ டைல்யூஷன். இந்த லைட் எவ்வளவு பவர்ஃபுல்னா இந்த லைட்டோட பிரைட்னஸ் அட்ஜஸ்ட் பண்றது மூலியமா நம்மளோட பிளட் வெசல்ஸ கூட கிளியரா சர்ஜன்ஸ்னால பார்க்க முடியும். இந்த லைட் மட்டும் இல்லாட்டி டாக்டர்லாம் தவறான டியூபை கட் பண்ணி விட்டுருவாங்க.